என்ன செய்தி?
இந்த பிரதம மந்திரி திறன் வளர்ச்சி மேம்பாட்டு திட்டம்னு ஒன்று பதினஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உள்ளவங்களுக்கான அஹ், தொழில் வளர்ச்சி நிறுவனங்கள்லயே கொடுக்கக்கூடிய பயிற்சியில மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து அஹ், என்னன்னாக்கும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்குமான ஒரு கணக்கு தான் கொடுத்துருக்காங்க போல இருக்கு.
ம். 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 ம்.
இப்ப எல்லாம் டிஜிட்டல் மயம் ஆயிடுச்சு இல்லையா?
ம்.
அது வந்து பேங்க் அக்கௌண்ட் நம்பரை நம்ம கொடுக்கணும்ல அப்ளிகேஷன் கொடுக்கும்போதே.
ம்.
ஏன்னா அந்த ஸ்டைஃபண்டோட கொடுக்கக்கூடிய பயிற்சி இது.
ம்.
இதுல தொண்ணூத்தஞ்சு புள்ளி அஞ்சு மூணு பேருக்கு பேங்க் அக்கௌண்டே இல்லாம இருக்காம்.
ம். ம்.
இந்த இதுல பயன்பெற்றவங்கன்னு வர்றதுல.
ம்.
அப்புறம் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூத்தி எண்பத்தி ஒரு பேருக்கு வங்கி கணக்கே இல்லையாம்.
ம்.
ஒரே வங்கி கணக்கு.
ம்.
என்ன அது வந்து தொண்ணூத்தி அஞ்சு புள்ளி மூ அஞ்சு மூணு பேருக்கு பேங்க் அக்கௌண்ட் இல்லை, ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஏழு ஒரு பேருக்கு ஒரே பேங்க் அக்கௌண்ட் நம்பர் இருக்கு.
ம். ம்.
இதுல வந்து இருபத்தி அஞ்சு அஞ்சு பர்சன்ட் பேருக்கு பணம் வழங்க நடவடிக்கை தான் எடுத்திருக்காங்க.
ம்.
ரொம்ப கம்மி பேருக்கு தான் பணம் போய் சேர்ந்துருக்கு.
ம்.
ஒரே வந்து அவ போட்டோவோட மூணு மாநிலம் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, பீகார்ல ஒரே போட்டோவில் நிறைய அக்கௌண்ட் வேற இருக்காம்.
ம். ம். ம்.
அப்புறம் ஒன்று ரெண்டு மூணுன்னு போட்டிருக்கான், ஒன்று ரெண்டுன்னுலாம் போட்டிருக்கான்.
ம். ம்.
இந்த இதுல எஸ்ஐஆர்ல அட்ரஸ் இல்லாதவங்களுக்கு அட்ரஸ் போட்டாங்கல்ல, அந்த மாதிரி தான் நடந்திருக்கும் போல இருக்கு இதெல்லாம்.
ஆ. ம். ம்.
இதெல்லாம் எப்படி சரியாகும்?
எனக்கும் இது சரியா படல. எனக்கு இன்னொரு ஆங்கிள்ல யோசிச்சு பார்த்தா, இது வந்து சிஏஜி அறிக்கையில தானே வெளிவிட்டுருக்காங்க.
ஆமா ஆமா.
டூ ஜியும் வந்து சிஏஜி அறிக்கையில தான் வெளியில வந்தது.
ஆ.
இப்ப இருக்கிறவங்க வந்து அப்போ அது வந்து ஊழல்னு சொல்லி ஆட்சியவே கவுத்துட்டாங்க.
ம்.
இப்ப இவங்க இத வந்து முறைகேடு, ஊழல்னு ஒத்துக்குவாங்களா?
முறைகேடுன்னு தான் சொல்லியிருக்கிறாங்களே தவிர ஊழலுங்கிற வார்த்தையை கூட எங்கேயும் அதிகமாக சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம மக்களுக்காக மக்கள் மேம்படணும்னு கொண்டு வர திட்டங்கள் தான் இதெல்லாம்.
ம்.
அப்படி இருக்க அதிகாரத்துக்கு வரவங்க அரசியல்வாதிகளா இருக்கட்டும், அதிகாரிகளா இருக்கட்டும், மக்களுக்கான திட்டங்கள்ல ஏன் இந்த மாதிரி பண்றாங்க?
ம்.
மற்றதுல என்னென்னமோ பண்றாங்க, பண்ணிட்டு போறாங்க. இது வந்து ரொம்ப கீழ்மட்டத்துல இருக்கிறவங்க மேம்படணுன்றதுக்காக கொண்டு வர திட்டங்கள் தானே.
ம். ம். ம்.
இதுல முறைகேடு நடந்துச்சுன்னா ஒரு கட்டத்துல இப்படி ஊழல் நடக்குதுன்னு இந்த திட்டத்தை நிறுத்திட மாட்டாங்களா? எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊர்ல இந்த இளம் பெ கைம்பெண்களா இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து இந்த பயிற்சியில வந்து தையல் பயிற்சி அது இதுன்னு போயிருக்காங்க.
ம். ம்.
கார்பெண்டர் வேலை, எலக்ட்ரீஷியன் வேலை எல்லாத்துக்குமே போறாங்க.
ம்.
அப்படி இருக்க இது எவ்வளோ முக்கியமானது, இதுலயே இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க.
ம்.
ஒரு மூணு பர்சன்ட்ல இருந்து இருபது பர்சன்ட் தான் வந்து கஷ்டம் இல்லாம வந்தவங்களா இருப்பாங்க.
ம். ம்.
கஷ்டப்பட்டு வந்தவங்க தானே. நம்ம மக்களும் வரணும்னு ஏன் ஒரு யோசனை இல்லாம இருக்காங்க?
ம். ம்.